ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ வடிவழகிய நம்பி சுப்ரபாதம். ஸ்ரீமத் குரங்க நகரீஷ சுரேஷ வந்திய பாதாம்புஜஸ்ரீத ஜவான பத்த தீக்ஷ ஸ்ரீபூமி சம்யுத ஹரே கருணாம்புராஷே சௌந்தர்ய பூர்ண பகவன் தவ சுப்ரபாதம். மகாலட்சுமியான குரங்கவள்ளி தாயார் வாசம் செய்யும் குரங்க நகரமான திருக்குறுங்குடிநாதனே, இந்திரன் முதலான தேவர்களாலே வணங்கப் பெறுமவனே, தம் திருவடி தாமரைகளை பற்றிய அடியார்களின் ரக்ஷணத்தில் ஊன்றி நிற்பவனே, மலர்மகள் மற்றும் மண்மகளோடு கூடி விளங்குபவனே, அடியார்களின் துயரங்களை நிரந்தரமாக களைந்து அபயமளிப்பவனே, கருணை கடலே, பேரழகும் கல்யாண குணங்களும் நிரம்ப பெற்றவனே, வடிவழகிய நம்பி சுவாமியே, உமக்கு நல்ல விடியல் ஆகட்டும் என்கிறார் ஸ்ரீ பராசர பட்டர். ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுக நம்பி அருளி செய்தது. ஆஜான சத்விருத்த யதீஷ பக்தி தத்சேவன இச்சாத்யபி தத்சுதஸ்ய ஸ்ரீசைலபூர்ணோக்திமபி ஹ்யவோச்சத் ஸ்ரீவேங்கடாத்ரீஷ்மயிமம் பஜேதி. அப்பிள்ளானுடைய இயல்பான நல்லொழுக்கத்தையும் யதிராஜ பக்தியையும் அவருக்கு கைங்கரியம் செய்வதில் விருப்பம் முதலானவற்றையும் விண்ணப்பித்து இந்த யதிராஜரையே திருவேங்கடமுடையானாக நினைத்து அடைவாயாக என்று திருமலை நம்பி தனக்கு சொன்ன வார்த்தையையும் ஆச்சான் ராமானுஜருக்கு கூறினார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.